இன்றைக்கி ஒரு நல்ல நிறுவனத்தில் ஒரு நல்ல சம்பளத்துடன் கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா முன்னணி விண்ட் பிளேடில் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனமாக இந்த நிறுவனம் இருக்குது. இந்த நிறுவனத்துடைய பேர் என்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா டிபிஐ காம்போசைட்ஸ் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்க முடியும் அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, அது மட்டும் இல்லாமல் எனி டிகிரி வரைக்கும் படித்து முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான வயது வரம்பு எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இருபத்தாறு வயது வரையுடைய ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும் அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தபடியாக அந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, அதாவது நமக்கான டேக் ஹோம் சேலரி கைக்கு வரக்கூடிய சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி இரநூறுவா நமக்கான கைக்கு வரக்கூடிய சம்பளமாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒன் இயர் கம்ப்ளீட் பண்ணிட்டுனா நமக்கு போனஸ் அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நமக்கான போனஸ் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரம் இருக்கும் அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் நமக்கு தேவையான உணவு வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஏசி வசதியுடன் கூடிய பேருந்து வசதிகளும் பல்வேறு இடங்களுக்கு இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எந்தெந்த இடங்களுக்கு பேருந்து வசதிகள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா திருவள்ளூர், காஞ்சிபுரம், சுங்குவான்சத்திரம், ஸ்ரீபெரும்புத்தூர், பூந்தமல்லி, தாம்பரம் மற்றும் செங்கல்பட்டு போன்ற இடங்களுக்கெல்லாம் பிக்கப் அண்ட் ட்ராப்புக்கு பேருந்து வசதிகளும் இந்த நிறுவனத்திலிருந்தே இருக்குது. அடுத்தபடியாக இந்த வேலைக்கான ஹைட் மற்றும் வெயிட் எப்படி இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஹைட்டை பொறுத்த வரைக்கும் நூற்றி ஐம்பது சென்டிமீட்டருக்கு மேலே இருக்க வேண்டியது அவசியம். வெயிட் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்பதுக்கு மேலே இருக்கணும் அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் வேலை நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் தான் நமக்கு வேலை நேரமாக இருக்க போது ரொட்டேஷனல் ஷிஃப்டாக இருக்கும் அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்புகள் எங்கே இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய Oragadam பகுதியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்புகளும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு இந்த வேலைக்கான முழு தகவலை அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவலாம் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கான்னு செக் பண்ணுங்கள். செக் பண்ணிவிட்டு இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டுமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.